வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகள். உண்மையில இந்த இடத்தை பாருங்க எப்படி ஒரு இதாக இருக்குன்னு, அதை எப்படி பதப்படுத்தி வச்சு. Hello, hi, hello. Yes, அலசரா அலசா. உண்மையில் இந்த இரவு பொழுது இந்த காட்சிகளை பார்க்கும்போது இன்னும் அழகாகத்தான் இந்த காட்சிகள் இருக்கின்றது. வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகள். யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஆலயத்தின் வாசல் பகுதியில் தான் தற்போது நிற்கிறேன்.
இந்த ஆலயம் ஸ்பெயின் சிவில் வார் போன்ற சவால்களையும் கடந்து கட்டப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு யுனெஸ்கோ தளத்தால் இந்த ஆலயமும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஆலயத்துக்கு உள் சென்று அந்த உள்காட்சிகளை பதிவு செய்யலாமோ என்பது தெரியவில்லை. தற்போது உங்களுக்காக அந்த வெளிக்காட்சிகளை எனது வலையொலியூடாக பதிவு செய்கின்றேன்.
உங்களுக்கு அறிந்ததுகளை சொல்ல முடியுமா? இது இந்த வரலாறுகள்.
ஓ, நான் இப்போ பார்சிலோனா போகிறேன்னு எங்களோட பெரியப்பாக்கு சொன்னேன் நான். அப்போ எங்களோட பெரியப்பா பாரிஸில் இருக்கிறார். அவர் சொன்னார், இந்த சர்ச்சுக்கு ஒருக்கா கண்டிப்பாக போயிட்டு வாண்டு. அப்போ நான் கேட்டேன்னா, அந்த சர்ச்சு சர்ச்சுண்டு ஏன் போயிட்டு வர சொல்கிறீங்கன்னா, அது வந்து ஹிஸ்டாரிக்கல் சர்ச்சுன்னு சொன்னவர். அது வந்து இப்போ கனகாலமாக கட்டி கொண்டிருக்கண்டு ஏதோ கேஸ் எல்லாம் நடந்து திரும்ப இந்த கவர்மெண்ட் இப்போ கட்டுறதுக்கு உத்தரவு கொடுத்துருக்கு. இப்போ இந்த சர்ச் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதில் தான் கட்டி முடியுது. இவ்வளோ காலமாக வந்து உள்ளே போ ஆக்களை போக விடாமல் தான் வச்சுருந்தவையல். இப்போ ஆக்களை கொஞ்சம் உள்ளே போக விட்றாங்க கொஞ்சம் தூரத்துக்கு. இப்போ டிக்கெட், அதுக்கு டிக்கெட் எடுக்கணும், டிக்கெட் எடுத்து போகணும். கொஞ்சம் தூரம் தான் போக முடியும். இப்போ வந்து இப்போ ரெண்டாயிரத்தி முப்பதில் மு சர்ச்சு கட்டி முடிச்சிருவாங்க.
ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்த கட்டட பணிகள் நிறைவு செய்வாங்க.
ரெண்டாயிரத்தி முப்பது ஓ ரெண்டாயிரத்தி முப்பது மே மாதம் கட்டி முடிக்க போகிறேன்ட்டு கோர்ட்டு உத்தரவு கொடுத்து அதுக்குள்ளே கட்டி முடிக்கணும். அதுக்கு பிறகு எல்லோரும் நார்மலாக போகிற மாதிரி முந்தி போகிற மாதிரி போகலாம். ஆனால் இது ஒரு அருமையான சர்ச். யாரும் பார்சிலோனா வந்தீங்கன்னா அந்த சர்ச்சை வந்து கண்டிப்பாக பாருங்க.
இந்த ஆலயத்தின் உள் காட்சிகள் வந்து இயற்கையை பிரதிபலிக்கும் தூண்கள் மற்றும் வண்ண கண்ணாடிகள் ஜன்னல்கள் கொண்டது. சூரிய ஒளி ஊடுருவும் போது கோயிலுக்கு உள்ளே வன்மையான ஒளியையும் பரப்புகிறதாம்.
நாங்கள் இந்த உள்பகுதியை போய் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே வெளிப்பகுதியில் கட்டணங்கள் செலுத்தித்தான் அந்த உள்பகுதியையும் பார்க்க முடியும். அந்த உள்பகுதிக்குள்ளே போய் வலையொலி பதிவுகள் செய்ய முடிந்தால் அந்த வலையொலி பதிவுகளையும் எனது வலையொலி பதிவினூடாக நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதன் வடிவமைத்தவர் வந்து அன்டோனியோ கசினோவோ. எனக்கு அந்த பேர் வடிவாக உச்சரிக்க வருவதில்லை.
சில நிலம் பெயர்களில் தவறுகள் இருக்கலாம். ஆலயத்தின் கட்டுமானம் பணிகள் தொடங்கியதாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இதற்கான கட்டுமான பணிகள் இங்கே இடம்பெற்றதாகவும் குறிப்பிடுகிறார்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
பதினெட்டு கோபுரங்கள் கொண்ட ஒரு ஆலயமாக இந்த ஆலயமும் வடிவமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
உல்லாச பயணிகள் வந்து இந்த ஆலயத்தின் வெளிப்புறத்திலிருந்து இந்த காட்சிகளை தமது கைபேசிகளில் இங்கே பதிவு செய்து கொண்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இங்கே வந்து வேறு நாடுகளில் இருந்து வந்த உல்லாச பயணிகளுக்கு இந்த ஆலயத்தின் வரலாறுகளை பற்றிய விளக்கங்களையும் இங்கே குறிப்பு கொண்டிருக்க குறிப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இங்கே பார்க்கக்கூடிய இருந்தது. எனக்கு பின்னுக்கு பார்க்குறீங்க வந்து ஸ்பெயினை பொறுத்தளவில் நான் முதல் குறிப்பிட்ட மாதிரி உல்லாச பயணிகள் அதிகமாக ஒன்று கூடுற பகுதி தான் இந்த ஸ்பெயின் நாடு.
இந்த ஆலயத்தின் மைய கோபுரம் இயேசுவுக்காக அமைக்கப்படுகின்றது. அதன் உயரம் நூற்றி எழுபத்தி ரெண்டு தசம் ஐந்து மீட்டரை கொண்டது. நீளம் தொண்ணூறு மீட்டரும் அகலம் அறுபது மீட்டரையும் கொண்ட ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் வடிவமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
நமது கைபேசியாக இருக்கட்டும், வீடியோ கேமரா எதுவாக இருக்கட்டும், ஆனால் இதை உள்ளடக்கி வீடியோ ஒளிப்பதிவு செய்வது என்பது மிக மிக கஷ்டமான ஒரு விடயம். இதுன்ற நீளமாக இருக்கட்டும் அல்லது வந்து இதுன்ற உயரமாக இருக்கட்டும், ஒளிப்பதிவு செய்வது மிக மிக கஷ்டம். அவ்வளவுக்கு இந்த ஆலயத்தின் நீளமும் உயரமும் அதிகம் என்பதையும் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். பலர் ஆன்லைன் ஊடாக டிக்கெட்டுகள் புக் பண்ணியிருப்பதனால் அடுத்த மாதத்தில் இருந்து தான் இந்த டிக்கெட்டுகள் எடுக்கலாம் என்ற தகவலையும் இங்கே அவர்களுடன் கல கலந்து ஆலோசிக்கும் போது அவர்கள் குறிப்பிட்டார்கள். முடிஞ்சவரை முயற்சி செய்து பார்த்தேன், அவர்களோட கேட்டு பார்த்தேன் இந்த உள்பகுதிக்கு போகிறது. என்ன ஒரு நேரங்களில் இந்த பகுதிகளுக்கு வரும்போது ஏற்கனவே அதுக்கான வழிமுறைகளை செய்த பின்பு இந்த இடங்களுக்கு வந்து இந்த உள்பகுதியை எடுக்கலாம் என்று நினைச்சிருக்கிறேன். எதிர்பாராமல் வந்த ஒரு விடயம்தானே, அந்த வகையில் அந்த உள்பகுதிக்கு செல்ல முடியவில்லை என்பதையும் ஒரு மனக்கவலையுடன் பதிவு செய்து கொண்டு.
இந்த மாதம் கடைசி வரைக்கும் டிக்கெட் இல்லை.
ஆ டிக்கெட் இல்லை.
ஓ, அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி தான் டிக்கெட், நவம்பர் ஒன்று தான் டிக்கெட்டை ஓப்பன் பண்ணுவாங்களாம்.
பார்க்குற எனது வலையொலி பார்வையாளர்கள் யாராவது நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து பார்க்க வேணும் என்று விரும்பினால் முற்கூட்டியே இந்த ஆன்லைனில் இதற்கான டிக்கெட்டுகளை புக் பண்ணி அந்த உட்பகுதிகளை பாருங்கள், பார்க்க அழகாக இருக்கும் என்று இங்கே வெளிநவர்களோடு கதைக்கும் போது அவர்கள் இதற்கான விளக்கங்களையும் இங்கே தந்தார்கள். அந்த உயரங்களை தான் இங்கே குறிப்பிடுற, எவ்வளோ உயரம் இதில் இருக்கும் என்பதைத்தான் இங்கே அவரும் குறிப்பிடுறார். உண்மையில் கிட்டத்தட்ட நீண்ட உயரங்கள் கொண்ட ஒரு இடம்தான் இந்த கோயில். கிட்டத்தட்ட எனக்கு இந்த இடங்களில் நிற்கும் போது நீண்ட வருடங்களாக இருந்த இத்தாலி பலர்மோ ஞாபகங்கள்லாம் இந்த பகுதியில் எனக்கு நினைவுகளாக வருகிறது. கிட்டத்தட்ட இதே சாயலோடு தான் உணரக்கூடியதாக இருந்தது. என்று சொன்னால் இந்த உள்பகுதியில் சென்று இந்த ஆலயத்தின் உள்பகுதிக்குள் சென்று இந்த ஆலயத்தின் காட்சிகளை பதிய பதிவு செய்ய வேணும் என்ற ஒரு விருப்பம் இருந்தது. ஆனால் அது நிறைவேறவில்லை. அதுதான் ஒரு சிறிய கவலையாகவும் போவிட்டது. பகுதிக்குள்ளே வந்து நிறைய சிற்ப வேலைகள், நிறைய வர்ணங்கள் பூசப்பட்ட அலங்கரிக்கப்பட்ட காட்சிகளை அங்கே வடிவமைப்பதற்கான காரணமாக காரணம் இருக்கலாம். அல்லது போனால் இந்த இடம் பெரிய சுற்றாடலை கொண்ட ஒரு இடத்துல இப்படி ஒரு ஆலயத்தை இன்னும் பல வருடங்கள் நிலைத்து நிற்க வேணும் என்ற ஒரு காரணத்துக்காக இந்த கட்டடங்களில் எந்தவித பாதிப்புகளும் வராமல் நீண்ட காலங்கள் இருப்பதற்காகத்தான் அவர்கள் அந்த பல வருடங்கள் தாமதமானாலும் இந்த கட்டடத்தை நல்ல ஒழுங்கான முறையில் கட்டியமைக்க வேணும் என்ற ஒரு நிலைப்பாட்டோடும் இந்த கட்டட வேலைகள் தாமதமாகிறதுக்கும் காரணங்கள் இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். உல்லாச பயணிகள் வந்து பார்வையிட்டு இதில் பா வேண்டக்கூடிய பொருட்கள் வேண்டி செல்வதற்கான கடைகளும் இங்கே காணக்கூடியதாக இருந்தது. இந்த ஆலயத்தின் பேர் வந்து இதில் எழுதியிருக்கிறது. அதை எப்படி பதப்படுத்தி வச்சுக்கிறாங்கன்ட்டு பாருங்கள். இது இங்கே ஐரோப்பா நாடுகளை பொறுத்தளவில் இப்படித்தான் பதப்படுத்தி வச்சுக்கிறேன். ஏன்டா குளிர் நாடு தானே, குளிர் நாடுன்ற முறையில் இப்படித்தான் இறைச்சிகளை வெட்டி பதப்படுத்தி வைக்கிறதுக்கு காரணம் இது குளிர் குறைந்த பகுதி தான் இருந்தாலும் இதுதான் அவர்கள்.
இப்போ இங்கே இது குளிர்.
இது உண்மையில் வந்து இப்படித்தான் இங்கே சாப்பிட்றதும் பழமை.
You come with video?
நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா. அவர் வீடியோ போகிறாரா?
No, வரல.
ஆ, ஒரு துடைன்ற விலை நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா. இதில் இருக்கிறதும் பண்டி தான் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய். முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஈரோ இந்த துடைன்ற விலை.
Where are you from?
India.
We originally we came from London.
We are living in London.
Ireland. London.
London. Ah, London.
Yeah.
Yeah.
Oh
Spain language, thank you.
Gracias.
Gracias.
Grazie, Italian grazie, same grazie, grazie, grazie.
No, Italian is grazie. Here is gracias.
He, he originally Italian.
Italian, Italian, twenty near Italy.
Ah, really?
Thank you, Anna. Thank you. இங்கே பாருங்க, நைஸாக இருக்கு, நல்லா இருக்கு. இஞ்சா இஞ்சால் இஞ்சால் பக்கம். ஓ பாபு, நை லுக்,
Yeah. ஓ, பிரம்மாண்டமா இருக்கு.
பிரம்மாண்டமாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது இந்த பகுதி, மிஞ்சால் பகுதி. பின்பக்கம் என்ன இது? பின்பக்கமாக்கும் என்ன? இதில் பார்க்குறது வந்து ஆலயத்தின் வந்து பின்பக்க பகுதி. இங்காலும் வேலைப்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. பாபு கோய் சைட்.
Hi, hello, how are you? Hello. Hello, hi, hello. You student? No, enjoy. Holiday, holiday, enjoy. Where are from?
Germany.
Ah, Germany.
And you?
Uh, London, U K, London.
London.
Yeah.
Big church, right?
Yeah, yeah, yes. I am teacher. Yes.
Do you know Jesus? Yes?
Yeah. Alasra, Alasa.
Famous YouTuber. Sri Lanka.
London, London.
ஜெர்மனில இருந்து வந்துக்கிறாங்களா?
அதான் ஆலஸ்.
அலஸ்கா. உண்மையில் இந்த இடங்களில் வந்து அவர்களையும் தங்களோட கைபேசிகளில் வந்து அவங்களோட அழகுகளை பிடித்து ரசிக்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. வந்து இந்த ரெண்டாயிரத்தி முப்பது ஆண்டுக்கு பிறகு இந்த ஆலயத்தில் ഇതിൻ്റെ தேவாலயத்தின் திருப்பணிகள் நிறைவு செய்த பிறகு ഇതിൻ്റെ பூசை நிகழ்வுகளில் வந்து பல்லாயிரம் பக்தர்கள் இந்த ஆலயத்தை வந்து தரிசிக்கக்கூடிய பக்தர்கள் இந்த இடத்துல பார்க்க முடியலாம். ஏன்னு சொன்னால் இப்போ பார்க்கும்போது இவ்வளோ ம மக்களை இந்த இடத்துல பார்க்கும்போது அந்த நேரங்களில் இந்த ஆலயத்தின் பூசைகள் இடம்பெறும் நேரங்களில் அதற்கு ஒரு முன்னுதாரணமாக தான் இதில் பார்க்குற மக்களின் வரவை என்ற எண்ணிக்கையை ஒரு உதாரணமாகவும் பிரதிபலிக்கின்றது. வரலாறுகளை தெரிந்து கொள்வதற்காக கூடுதலாக இந்த இடங்களுக்கு கல்வி கற்கிற மாணவர்கள் கூட வந்து இந்த இடங்களை பார்வையிடுவதையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது. நான் நினைக்கலன்னா இந்த ஆலயம் கட்ட முடிஞ்சன்னா பெரிய திருவிழா ஒன்று இடம்பெறுமா இருந்தால் சனங்கள் பயங்கர நிற சனங்களை.
ஓ, இங்கே வேற இந்த உள்ள போறதுக்கு இந்த மாசம் கடைசி வரைக்கும் டிக்கெட் இல்லையா?
ஓ மண்ணா, அதுதானே நான் பெரிய கவலையாக போச்சு. அந்த உள்பகுதியில் போய் அந்த காட்சி எடுப்போம்டா அதுவும்
Que está ahí con unas pepas, unos corazones rosados, blancos.
செய்கிறதுக்கு ஒரு காலங்களில் இந்த தேவாலயமும் வந்து உலக சாதனையில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்பது நினைக்கிறேன். இரவு பொழுதில் இந்த காட்சிகளை ஒளிப்பதிவு செய்யும் போது மிகவும் இன்னும் அழகாகத்தான் காட்சியளிக்கிறது. இந்த ஆலயத்தின் கோபுரங்கள் வந்து இன்னும் முற்றாக வேலைகள் நிறைவு பெறவில்லை. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கோபுரங்கள் முற்றாக நிறைவேற்றுற முக்கியமான கோபுரம் இன்னும் முற்றாக நிறைவேறவில்லை. அது முற்றாக நிறைவு பெற்றவுடனே தான் இந்த ஆலயத்தின் வேலைப்பாடு நிறைவேறும். இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவின் ஊடாக நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து அதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.